சாதனைக்குரியவர், மாரத்தான் சாதனை வீரர், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் அவர்களை வணங்கி, நாடாளுமன்ற அரங்கமே அதிர்கின்ற அளவிற்கு ஒன்றிய அரசின் குறைகளை சுட்டி காட்டுகின்ற சிங்க பெண்மணி மாண்புமிகு தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை வணங்கி, சோழிங்கநல்லூர் தொகுதியின் ஒப்பற்ற சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் உரிய
5 நிமிஷம் இதுக்கு ஆயிடுச்சுங்கம்மா.
அண்ணா, அதுக்கு தான் நான் நம்ம அந்த 0 ஹவர்ஸ் கேட்கறது. பெருமதிப்பிற்குரிய அண்ணன் எஸ் அரவிந்த் ரமேஷ் அவர்களுக்கும், வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும், பெரும் வணக்கத்திற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய ஆணையர் அவர்களுக்கும், இந்த மன்றத்தை மிகச் சிறப்பாக வழிநடத்தி செல்கின்ற மரியாதைக்குரிய ஆளுங்கட்சி தலைவர் அவர்களுக்கும், 15வது மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வி. மதியழகன் உள்ளிட்ட மரியாதைக்குரிய மண்டல குழு தலைவர்கள், மரியாதைக்குரிய நிலைக்குழு தலைவர்கள், அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பத்திரிகை ஊடகத்துறையை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். கோரிக்கைகளுக்கு முன்னால் நன்றி பாராட்ட விரும்புகின்றேன். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, வெட்டுவாங்கனி சென்னை தொடக்கப்பள்ளிக்கு மாண்புமிகு தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வகுப்பறைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளிக்கு மேலும் வகுப்பறைகள், கழிப்பறைகள் மற்றும் சத்துணவு கூடம் அமைப்பதற்கும், தனியார் பள்ளிக்கு இணையாக இந்த சென்னை தொடக்க பள்ளிக்கு புதிய பேருந்து வசதியினை ஏற்படுத்தி தந்தமைக்கும், வணக்கத்திற்குரிய மேயர் நிதியில் மகளிர் உடற்பயிற்சி கூடம் அமைக்க கட்டுமான பணிகளுக்கும், மாட்டுத் தொழுவம், நாய்கள் காப்பகம் மற்றும் விலங்குகள் பிறப்பு கட்டுப்பாட்டு மையம் அமைக்க நிதியினை ஒதுக்கி தந்தமைக்கும், புதியதாக அங்கன்வாடி மையம் கட்ட நிதி ஒதுக்கி தந்தமைக்கும், புதியதாக 11 தார் மற்றும் சிமெண்ட் சாலைகள் அமைப்பதற்கு நிதியினை ஒதுக்கி தந்தமைக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க மாநகராட்சியின் சார்பாக இத்தனை பணிகள் மிக சிறப்பாக நடைபெற செய்திருக்கின்றமைக்கு வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும், வணக்கத்திற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ஆணையர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மழைநீர் வடிகால்வாய் அமைக்க நிதிகள் ஒதுக்கி மண்டலம் 15இல் அனைத்து வார்டுகளிலும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய 194வது வட்டத்தை தவிர M2 project KfW fund package 20 யார் எடுத்திருக்காங்க, பணியாணை வழங்கப்பட்டுள்ளதா, என்ன ஏது என்கின்ற எந்த விவரமும் தெரியவில்லை. தயவு செய்து விரைவில் பணி துவங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன்.